நீங்கள் கேட்கவிருப்பது Subhathrayin Sagotharan. எழுதியவர் அமரர் கல்கி. ஒலி வடிவில் வழங்குபவர் Deepika Arun. முன்னுரை. ஆண்டவன் திருவருளினால் இப்போது எங்கள் வாழ்க்கையில் அமைதி குடிகொண்டிருக்கிறது. இன்பம் நிலவுகிறது. நானும் என் மனைவியும் அளவிறந்த அன்பு வெள்ளத்தில் மூழ்கியிருக்கிறோம். வேறெது எப்படியானால் என்ன? பாவம் சுபத்ரை அனாதை. எனக்கும் தற்போது அவளைத் தவிர யாரும் இல்லை. அவளை கல்யாணம் செய்து கொண்ட நாளிலிருந்து எனது உற்றார் உறவினர் எல்லாரும் என்னை கைவிட்டு விட்டார்கள். என் தந்தைக்கு என்னிடம் உள்ள அன்பு மாறவில்லை என்பது உண்மையே. அடிக்கடி கடிதங்களும் எழுதி வருகிறார். ஆனால் நானும் சுபத்ரையும் அவர் வீட்டுக்கு வருவது மட்டும் கூடாதாம். ஒரு காலத்தில் ஆச்சார சீர்திருத்த இயக்கத்தில் சேர்ந்து உபன்யாசங்களும் செய்து வந்த அவர் இம்மாதிரி நடந்து கொள்வது முதலில் எனக்கு வினோதமாகவே இருந்தது. ஆனால் இப்போது அவர் மீது நான் குறை கூறவில்லை. அவர் என்ன செய்வார்? விவாகமாகாத தங்கைகள் இருவர் எனக்கிருக்கின்றனர். மேலும் வீட்டில் இப்போது எஜமாட்டி அவரது இரண்டாவது மனைவி. என் தாயார் காலஞ்சென்று பல வருஷங்கள் ஆகின்றன. நானும் சுபத்ரையும் அன்புமயமான வாழ்க்கை நடத்துகிறோம். இப்புவியில் யார் மீதும் எங்களுக்கு வருத்தமில்லை. உலகமெல்லாம் எங்களை பகைத்தாலும் நாங்கள் உலகத்தினிடம் அன்பு செலுத்துவோம். மேலும் நாங்கள் இப்போது வசிப்பது ஆந்திர நாட்டின் நடுவேல் உள்ள ஒரு பட்டணம். இங்கே தமிழர்கள் மிகச் சிலரே வசிக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்கள் வரலாறு தெரியாது. என் மனைவியை சுட்டிக்காட்டி பேசுவோர் யாரும் இங்கில்லை. எனவே எங்கள் வாழ்க்கையின் இன்பத்துக்கு இடையூறு எதுவும் இல்லை அல்லவா? ஆனால் நீங்கள் பொறாமைப்பட வேண்டாம். எத்துணை கொடிய துன்பங்களுக்குப் பின்னர் நாங்கள் இந்த இன்ப வாழ்வை எய்தியிருக்கிறோம் என்பதை அறிந்தால் நீங்கள் நடுநடுங்கிப் போவீர்கள். பெரும் புயலினால் பயங்கரமாக கொந்தளித்துக் கொண்டிருந்த கடலானது புயல் நின்றதும் அமைதியடைந்திருக்கும் நிலையை உங்கள் மனோபாவத்தினால் உருவகப்படுத்த முடியுமா? ஆம், எங்கள் வாழ்வில் இப்போது அத்தகைய அமைதியே ஏற்பட்டிருக்கிறது. எங்கள் வாழ்க்கை இன்பமயமாய் இருக்கிறது என்று மேலே சொன்னேன் அல்லவா? அது முற்றிலும் சரியன்று. இடையிடையே பழைய நினைவுகள் தோன்றும் போது அப்பப்பா, எங்கள் உணர்ச்சிகளை விவரித்தல் இயலாத காரியம். அத்தகைய சமயங்களில் நாங்கள் அலமாரியில் வைத்து பூஜை செய்யும் ராஜகோபாலன் படத்துக்கு அருகில் சென்று மௌனமாய் கண்ணீர் விடுகிறோம். ராஜகோபாலன் மனித உடலில் தங்கியிருந்த போது சுபத்ரையின் சகோதரனாயும் என் அரிய நண்பனாயும் இருந்தான். இப்போது எங்கள் குலதெய்வமாய் விளங்குகிறான். என் மனைவி கீடான பெண் இவ்வுலகில் ஒருத்தியும் இல்லை என்பது என் எண்ணம். ஒவ்வொரு கணவனும் தன் மனைவியைப் பற்றி அப்படித்தான் சொல்வான் எனக் கூறுவீர்கள். உண்மையே. ஆனால் அவளைப் போல் இவ்விளம் வயதில் இவ்வளவு துக்கங்களுக்கு ஆளானவர்கள் யாரும் இரார் என்பது திண்ணம். அவள் குணத்துக்கு ஓர் உதாரணம் சொல்லுகிறேன். இவ்வரலாற்றை எழுதி முடித்ததும் அவளிடம் கொடுத்து ஏதேனும் திருத்தங்கள் செய்ய விரும்பினால்
Sample complete. Ready to continue?